வணக்கம் நேயர்களே. குரல் பேசி தன் குரல் உயர்த்தி தமிழுக்கும் வள்ளுவ பெருந்தகைக்கும் பெருமை சேர்ப்பதற்காக வருகை புரிந்திருக்கும் இந்த மாணவ செல்வங்களை வரவேற்போம். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகைச்சூடு. காவியப்பிரியா, ஒவ்வொரு போட்டியாளர்களினுடைய திறனை பார்த்து வருகிறீர்கள். இப்ப உங்களுக்கான தருணம் இது. உங்களுடைய தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்போம்.
காவியப்பிரியாவுக்கான தலைப்பு கருமமே கட்டளைக்கல். ஐநூற்றி ஐந்தாவது குறள்.
நன்றிங்க ஐயா, வாழ்த்துக்கள்.
காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பாரின்பப் போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூடாமணியும் பொழியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என்று என்னை வாழ வைக்கும் தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எல்லா மொழிகளிலும் கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கும், ஆனால் தமிழ் மொழியில்தான் பெற்றுக்கொள்வதற்கு எல்லாமே இருக்கிறது என்பதற்கு ஏற்றாற் போல வள்ளுவன் அருளி சென்ற திருக்குறளில் எனக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கும் குறள், ஏனை பெருமைக்கும் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். நாம் அடையும் பெருமைக்கும் சிறுமைக்கும் நாம் தான் காரணமே அன்றி அவை பிறரால் வருவன அல்ல என்பதனை உணர்ந்து கொண்டால் இங்கே பகைக்கும் பூசலுக்கும் சினத்திற்கும் வெறுப்பிற்கும் இடமே ஏற்படாது. நாம் அடையும் துன்பத்திற்கு வேறொருவரோ அல்லது வேறொன்றோதான் காரணம் என்று கருதுகிறோம். நடக்கும்போது கல் தடுக்கினால் கூட கல் மீது தானே நமக்கு கோபம் வருகிறது. நம் கவனக்குறைவால் வருவது என்பதை நாம் சிந்திப்பதில்லையே. நாம் வாழ்வில் நாம் அடையும் பெருமைகளுக்கு நாம் தான் காரணம் என்று மார்தட்டி கூறிக்கொள்ளும் நாம் அடையும் சிறுமைகளுக்கும் நமது கருமமே கட்டளை கல்லாக அமைகிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய பெருமைக்கு அவரது கருமமே கட்டளை கல்லாக அமையும் என்று கூறினால் எனக்கு முதலில் நினைவுக்கு வருபவர் கர்ம வீரர் காமராசர் தான். அவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது கட்டிய அணைகள் ஏராளம். அவ்வணைகளை கட்டி முடித்த பிறகு திட்டம் இவ்வளவு, செலவு இவ்வளவு, மீதம் இவ்வளவு என்று எழுதி வைத்திருப்பாராம். கோவிலுக்கு சிறிய குழல் விளக்கை அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு அதில் உபயம் என்று கொட்ட பெயர் தங்கள் பெயரை முன்னிலைப்படுத்த நினைக்கும் இன்றைய மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்நாள் முழுவதும் கர்ம வீரராக திகழ்ந்த காமராசரும் தனது சொத்தை எல்லாம் விற்று பெரியார் அணையை கட்டி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வித்திட்ட பென்னிக்குவிக்கும் இன்றும் மக்கள் மனதில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களின் கருமமே இங்கு கட்டளை கல்லாக அமைகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதைத்தான் கவிமணியும் பிறப்பால் எவருக்கும் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா என்று கூறுகிறார். போரில் ஆயிரம் பேரை கொன்றாலும் அது வீரமாக கருதப்பட்டது. நீதியில் ஒரு சிறிய உயிருக்கு தீங்கிழைத்து விட்டாலும் அது அநீதியாகவும் வரலாற்றில் பெரும் பிழையாகவும் கருதப்பட்டது என்பதற்கு சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் பாண்டிய மன்னனின் ஆராயாத தீர்ப்பே அவனது வீழ்ச்சிக்கும் மதுரையின் அழிவுக்கும் காரணமாக அமைந்தது என்று கூறினால் இங்கே பாண்டிய மன்னனின் கருமமே அவனுக்கு கட்டளை கல்லாக அமைந்தது என்பதனை காண முடிகிறது அல்லவா?
விளம்பிநாகரின் அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்றமாம் என்னும் பல்லவையோர் சொல்லும் பழுதன்றே என்ற நான்மணிக்கடிகை பாடலும், தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனுமாமே என்ற அறநெறிச்சார பாடலும் பொய்யாமொழி புலவரின் பொய்யாமொழியை மெய்யாக்கிவிட்டது. கூனியை கொடுமண கூனி என்றும், சூர்பனகையை நிறுதல் வேந்தனை மூலநாசம் பெற முடிக்கும் மொயம்பினால் என்றும், ராவணனை இன்னல் செய் ராவணன் என்றும் கம்பன் குறிப்பிட்டது அவரவர் கருமத்திற்கான கட்டளைக்கள் தான். கம்பன் இயற்றிய காப்பியமான கம்பராமாயணமும் வள்ளுவனின் திருக்குறளும் ராசராச சோழன் காலத்தில் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலும் ஆயிரம் ஆண்டு காலம் தாண்டி நிற்கும் கல்லணையும் இங்கு நிற்பது செயலால். செயல் மட்டுமே இங்கு நிற்கிறது. வெற்று புகழுரைகள் கொஞ்ச காலம்தான், காலம் அதனை தாங்காது. காளையார் கோவிலின் கோபுரங்கள் இடிக்கப்படும் என்பதற்காக ஆங்கிலேயரின் தூக்கு கயிறுக்கு தங்கள் கழுத்தை தாரை வார்த்த மருது சகோதரர்கள், சைவம் தலை தோங்க திருவாய் மலர்ந்தருளிய திருஞான சம்பந்தர், போகும் இடங்களில் எல்லாம் உளவார பணி செய்து கிடந்தே தன்னை கரைத்துக் கொண்ட திருநாவுக்கரசர், பித்தா என்று ஒருமுறையும் தில்லைவாழ் அந்தனா என்று மறுமுறையும் இறைவனை சொல்லெடுத்துக் கொடுக்க இறையடியாரை இனிய தமிழில் பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார், ஒரு வாசகத்தால் உலகத்தையே மயக்கிய திருவாசகத்தை பாடிய மாணிக்க வாசகர், பாட பாட வாய் மணக்கும் திருப்புகழை பாடிய அருணகிரிநாதர், அருட்சோதியில் தன்னை கரைத்துக் கொண்டு ஜீவகாருண்யத்தையும் மண்ணுக்கு கொடுத்த திருவருட்பிரகாச வள்ளலார், சிகாகோவில் வாங்கிய கைத்தட்டல்களை எல்லாம் இந்திய ஆன்மீகத்தின் காலடியில் கொண்டு வந்து கொட்டிய சுவாமி விவேகானந்தர், அவருக்குள்ளும் ஆன்மீக ஜோதியை ஏற்படுத்திய ராமகிருஷ்ண பரமஹம்சர், திருவரங்கத்திற்கோ ராமானுஜர், திருவண்ணாமலைக்கோ ரமண மகரிஷி, திருக்கச்சியம்பதிக்கோர் சங்கராச்சாரியார், திருப்பாட்டுக்கோர் தியாகராஜ பாகவதர் என்று இவர்கள் அனைவரும் இன்றும் மக்கள் மனதில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களின் கருமமே கட்டளை கல்லாக அமைந்தது என்று கூறினால் அது மிகையில்லை. இறுதியாக உங்கள் எண்ணங்களில் கவனமாக இருங்கள், ஏனென்றால் அவைதான் செயல்களாக போகின்றன. உங்கள் செயல்களில் கவனமாக இருங்கள், அவைதான் பழக்கங்களாக போகின்றன. உங்கள் பழக்கங்களில் கவனமாக இருங்கள், அவைதான் வழக்கங்களாக போகின்றன. உங்கள் வழக்கங்களில் கவனமாக இருங்கள், அவைதான் அறமாகவும் ஒழுக்கமாகவும் பண்பாடாகவும் மாறப்போகின்றன. அறநெறிப்பட்ட வாழ்க்கையை செயல்தான் ஏற்படுத்தி தரும் என்றாலும் எண்ணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எண்ணம் எந்த அளவுக்கு தெளிவுபடுகிறதோ வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாக அமையும் என்பதையும், கருமமே வாழ்க்கையின் கட்டளை கல்லாக அமையும் என்பதையும் உணர்ந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் காவியப்பிரியா. உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு தலைப்பு அமைந்திருந்தது. அதற்கு உங்களுடைய முழு திறனையும் வழங்கி இருக்கிறீர்கள். என்ன வாழ்த்துகள் கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம்.
காவியப்பிரியாவினுடைய பேச்சின் சிறப்புகள் இரண்டு. நீங்கள் சொன்ன மாதிரி ஏராளமான மேற்கோள்கள், ஒரு ஒரு முத்து மாலையில் நடுவில் பவழத்தை கோத்த மாதிரி எண்ணற்ற மேற்கோள்கள், வரலாற்று செய்திகள். எனக்கு பிடித்த காமராஜர் பேச்சு என்று வந்தால் ஒருவர் பெயரை மறக்க முடியாது இல்லையா, அறிஞர் அண்ணா. ஏராளமான மேற்கோள்கள் தவிர விளம்பி நாகனார், அறநெறிச்சாரம் பற்றின குறிப்பு, மருது சகோதரர்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், வள்ளலார், இது மிகச்சிறப்பான ஒரு தகவல்கள் அமைந்த ஒரு பேச்சு. அது ஒரு முக்கிய சிறப்பு. இரண்டாவது முக்கிய சிறப்பு, உச்சரிப்பு மற்ற விஷயங்களெல்லாம் பற்றி பேசினோம். இதையெல்லாம் விட ஒரு பேச்சாளருக்கு பேச பேச எழுத்து நடை மாதிரி ஒரு பேச்சு நடை அமையும். சில தேர்ந்த பேச்சாளர்களிடம் கேட்கிற போது அந்த நடை நம்மை மயக்கும். இவருக்கு ஒரு சிறப்பான ஒரு பேச்சு மொழி நடை அமைந்திருக்கிறது. அதன் பொருட்டு வாழ்த்துக்கள். அறிஞர் அண்ணா பற்றி சொன்னார். ஒரு சின்ன குறிப்பை சொல்லி அவரை பாராட்ட விரும்புகிறேன். ஒரு இன்னொரு கருத்தும் இருக்கிறது. அறிஞர் அண்ணா மிகப்பெரிய பேச்சாளர் மட்டுமல்ல, ஆங்கிலத்திலும் புலமை படைத்தவர் மட்டுமல்ல, மிகச்சிறப்பாக மொழிபெயர்க்கக்கூடியவர். பலருக்கு அது தெரியாது. இரண்டு ஒலிவாங்கிகள், ஒரு ஒலிபெருக்கியில் லட்சுமணசுவாமி முதலியார் ஆங்கிலத்தில் பேசுகிறார். அவர் பேச பேச அறிஞர் அண்ணா அதை மொழிபெயர்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு வாக்கியம் உடனே அவர் தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும். லட்சுமணசுவாமி முதலியார் என்ன சொல்கிறார்? Robert Clive came to India and became Robert Clive என்கிறார். அது ஒரு ஸ்லேடை இல்லையா? ஒரு மொழியின் ஸ்லேடையை இன்னொரு மொழியில் மொழிபெயர்க்க முடியாது என்றுதான் நினைப்போம். ராபர்ட் கிளைவ் இந்தியாவுக்கு வந்தார், கொள்ளைக்காரனாக மாறினார் என்றுதான் சொல்ல முடியும் என்று நினைப்போம். அண்ணா உடனே மொழிபெயர்த்தார். திரு கிளைவ் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து திருடர் கிளைவாக மாறினார் என்று. அப்படிப்பட்ட உயர்ந்த ஆற்றலுடையவர். இவருடைய பேச்சினுடைய சாரமாக இவர் சொன்ன ஒரு விஷயத்தை இங்குள்ள அத்தனை பேருக்கும், முக்கியமாக இளைய தலைமுறைக்கு குறிப்பிட விரும்புகிறேன். எண்ணங்கள், எண்ணத்தை கண்காணிக்க வேண்டும். சுவாமி சிவானந்தர் சொன்னார், எண்ணம் என்பது குழந்தை, அது கட்டாயம் வளர்ந்து செயலாக பெரியவனாக மாறும். எனவே எண்ணத்தில் நல்லதை நினைத்தால் மிகச்சிறந்த எதிர்காலம் அமையும் என்பது சிவானந்தருடைய கோட்பாடு. ஒரு நல்ல பேச்சுமா, என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
மிகச்சிறந்த வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா? அவங்களுடைய புன்னகையை பார்க்கும் பொழுதே அதற்கே கோடி பரிசு தரலாம். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடு ஒரு எண். இது ஆறா ஒன்பதா? பாரதியா பாரதிதாசனா? உனக்கு என்ன வேணும்? ஆறா ஒன்பதா? ஆறு. வாழ்த்துக்கள். வாங்க, எண் ஆறு, ஆறுக்குரிய போட்டியாளர்.
நன்னிலம், அதுக்கு பக்கத்தில் பேரளம் அந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவர் ச கௌ பாவேஷ் பிரசன்னா.
வாருங்கள் பாவேஷ் பிரசன்னா, தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பு கேட்டுடலாமா?
ஊரே நன்னிலம், நல்ல பையனா இருக்கிறாரு.
ஆமா.
அதனால ஒரு நல்ல தலைப்பா, எதமான பதமான சாஃப்டா அப்படி கொடுத்துருவோமா?
ஆ ஆ
மனைத்தக்க மாண்புடையள்.
அடடா,
சரியா?
இந்த இந்த சாஃப்ட் போதுமா? ஆ போதும். சரி, வாழ்த்துக்கள். அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க.
அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மனைத்தக்கல் மாண்புடையல். அறம் சார்ந்த வாழ்வும் அன்பு சார்ந்த உறவும் தான் தமிழர் குடும்பங்களின் அடையாளம். இதற்கு அஸ்திவாரமே பெண்கள் தான். குடும்பங்களின் நிதியமைச்சராக இருக்கும் பெண்கள் கணவனின் வருமானத்திற்குட்பட்டு குடும்பங்களை சிக்கனமாக வழிநடத்த வேண்டும். ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழும் பழக்கத்தை வாழ்நாள் முழுமைக்கும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் பொருளாதார விபத்தில் சிக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம். காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் இரண்டனா கடைசியில் துந்தனா துந்தனா என்ற இது போன்ற எண்ணற்ற பாடல் வரிகள் பணம் இல்லாமல் போனால் ஏற்படுகின்ற வலியையும் வேதனையும் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. பெண்கள் சாலையில் உள்ள வேக தடைகளையே வியாபார கடைகளாக மாற்றி பூவும் பழமும் விற்று குடும்ப மாண்பை காத்து வரும் நம் நாட்டில் ஒரு திருமணத்திற்கு செல்ல தன்னை அழகுபடுத்திக் கொள்ள மாதாந்திர தவணையில் இருபத்தையாயிரமும் ஒருவேளை இரவு உறவினருக்கு இருவருக்கு மட்டும் பன்னிரெண்டாயிரம் செலவும் செலவு செய்யும் மனைவிகள் இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் பேராபத்து என்பதனை பொறுப்புடன் பரவி செய்கிறேன். அம்பானி குடும்பமாவே இருந்தாலும் இது அனாவசிய செலவு தானங்க. எய்பிள்ளை பாக வருவாயில் ஐந்தொன்றை மெய்ப்பிணி செய்வரை விரைவில் கூட்டிடுக கைப்பொருள்வா இட்டில் உய்வா இடுக்க வீங்க விளையற்க வட்டல் மனைக்கிழவன் மாண்பு என்ற இந்நிலை பாடல் பணத்தை கையாளுவதில் இல்லாளின் பங்கு என்னவென்றும் கூறுகிறது. ஒரு மனையாளின் முக்கியமான மாண்பு என்ன? குழந்தைகளை சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக வளர்க்க வேண்டும். வரவு செலவு எழுதும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தன் பிள்ளைகளுக்கும் இதனை கற்பிக்க வேண்டும். கடுகுதானே என்று அள்ளி போட்டு தாளிக்க கூடாது, எண்ணி எண்ணித்தான் போட வேண்டும். இருமணம் கலக்கும் திருமணத்தில் கூட குத்தாட்டமும் குதிரை சவாரியும் வட்டிக்கு கடன் வாங்கி விண்ணதிர வான வேடிக்கையும் தேவைதானா? இது போன்ற செயல்களுக்கெல்லாம் மனையால் தானே மடை போட வேண்டும். வாரியார் சுவாமிகள் மிகவும் அழகாக கூறுவார், எறும்பு பட்டாம்பூச்சியை போல் நாய் சிங்கத்தை போல் வாழ ஒருபோதும் ஆசைப்படவில்லை. ஆனா நம்மள பல பேர் அப்பளக்கட்டை கூட அடுத்த வீட்டுக்காரன் என்ன வாங்குறோம்னா அதான் வாங்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் அவர் மனைவிக்கு பிறந்தநாள் பரிசா ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அம்மா உடனே, ஆ இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கே, எந்த கடையில வாங்குனீங்கன்னு ஊர்ல உள்ள எல்லா துணி கடை பேரையும் சொல்றாரு. அவர் உடனே அலமாரியில தான் எடுத்தேன் அப்படிங்கிறாரு. அந்த அம்மாக்கு தான் புடவை எதுனே தெரில. அந்த அம்மா புடவைக்கு மட்டுமே மூணு அலமாரி வச்சிருக்கும் போல. அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு ரூபாய் செலவு செய்தால் கூட கடைசி தீக்குச்சியில் விளக்கை ஏற்றும் பொழுது எவ்வளவு கவனமாக ஏற்றுகிறோமோ அதே கவனத்தை கையாள வேண்டும். ஒரு குடும்பத்தின் ஒற்றுமை என்பது மிக மிக முக்கியம். கலவரமான குடும்பம் கதவு என்னுள்ள கல்லறையாகவும் அந்த வீடு வரிகட்டு மயானமாகவும் மாறிவிடும். மாறாமல் இருக்க கணவன் மனைவி ஒருவரிடம் ஒருவர் தோற்று போக வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் வெற்றி பெறும். மாமியார் மருமகள் உறவு என்பது மண்ணு வேரும் போல் இறுக பற்றி இருக்க வேண்டும். உறவுகள் என்பது வெறும் வார்த்தை இல்லை, அது மனோரீதியான ஒரு தைரியம். சதைக்கு எலும்பு போல் பலம் கூட்டி நிற்பதுதான் உறவுகள். அப்படிப்பட்ட உறவுகளை ஒரு சில வீட்டில் மனைவி வழி மனைவி வழி உறவு வந்துட்டாங்கன்னா பறக்கிறதுல விமானத்தையும் மிதக்கிறதுல கப்பலையும் தவிர பாக்கி எல்லாத்தையும் ஆக்கி அடிச்சு சமையல சும்மா தடபுடலாம் நடக்கும். இந்த கவுண்டமணி ஒரு படத்துல அக்காளுக்கு சூப் வைக்க தெரியுங்கிறதே நீ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் வரல அந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த கணவன் வழி உறவுகள் யாராவது வந்துட்டாங்கன்னா எனக்கு குது குது குதுன்னு வருதுன்னு போய் படுத்துருவாங்க. அப்படிப்பட்ட மனையாளாக இருக்கக்கூடாது. வள்ளுவம் கூறிய மாண்பை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை வாய் நிறைய வரவேற்று புன்னகை கம்பளம் விரித்து அன்பால் அன்னமிட்டு பருப்பு முந்திரியும் பாயாசமும் இல்லை என்றாலும் கூட பாசத்தோடு உணவு பரிமாறி வாசல் வரை சென்று வழி அனுப்ப வேண்டும். மனையாள் என்பவள் நம் முன்னோர்களைப் போல துறவிகளுக்கும் வறியவருக்கும் அனாதைக்கும் உடல் முடியாதவருக்கும் முதியவருக்கும் முடிந்தவரை அன்னமளித்து ஆதரித்து அன்னை தெரசாவாய் வள்ளலாராய் திகழ வேண்டும். இதைத்தான் வள்ளுவமும் உலகிலுள்ள அனைத்து மதங்களும் வலியுறுத்துகின்றன. இது போன்ற இல்லற கடமைகளை கணவன் பிரிந்து சென்ற காரணத்தினால் தன்னால் செய்ய முடியவில்லை என்ற கண்ணகியின் வருத்தத்தை அறவோர் கழித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் எதிர்த்தலும் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்ற பாடலின் மூலம் நமக்கு பட்டியலிடுகிறார் இளங்கோவடிகள். சமையல் என்பது ஒரு கலை, அதை அட்டில் வன்மை என்கிறது சங்க இலக்கியம். சமையல் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? சமைத்த பின்பு சாம்பார், மோர், ரசம் என்று பாத்திரத்தில் பெயர் எழுதி வைக்கக்கூடாது. ஒரு அம்மா மீன் குழம்பு வச்சா என் புருஷன் அப்படி திட்டுறாருன்னுச்சு. ஏன்னு கேட்டீங்களா? மீனே போடாம குழம்பு வச்சிருக்கு. சமையல் என்னும் சங்கிலியால் குடும்ப உறுப்பினர்களை கட்டி போடும் கைப்பக்குவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டிற்குள் நுழையும் போதே முருங்கக்காய் சாம்பாரா, முள்ளங்கி குழம்பா, தக்காளி ரசமா, தயிர் பச்சடியா, வத்த குழம்பா, வாழைக்காய் பொரியலானே வாசனையை வச்சே கண்டுபிடிக்கிற மாதிரி சமையல் இருக்கணும். அதே மாதிரி குறிப்பா ஒண்ணு சொல்றேன், இருக்கிறத வச்சு சிறப்பா சமைச்சிடணும். நம் நாட்டில் மட்டும்தான் உணவு என்பது உணர்வு சம்பந்தப்பட்டது. சாப்பாடு நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குன்னு தான் மனைவிட்ட சொல்லணும். உடனே எங்க அம்மா சமைக்கிற மாதிரி இல்லைன்னு ஆரம்பிச்சீங்கன்னா அன்னைக்கு புது பிரச்சனைக்கு பந்தகால் முகூர்த்தம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் என்று கூறி வள்ளுவம் கூறிய மாண்பின்படி குடும்பங்களை காத்து வரும் பெண்கள் தன் உடல் நலத்திலும் கவனத்தை செலுத்துங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படி சொல்லிவிட்டாரு. ஏயா, நீங்க உறக்க பேசுனீங்களா இல்ல உறக்க இல்லைன்றதுக்காக பேசுனீங்களா? சொல்லணும்னு சொன்னீங்களா இல்ல அப்படி வளர்ந்த மாதிரி தெரியலையேப்பா, உப்புச்சப்பு இல்லாம அப்படி தெரியலையே. என்னதான் இருந்தாலும் இப்படி சொல்லியிருக்கலாமா? சரி, எல்லாம் விளையாட்டுக்காக இருந்தாலும் கொடுத்த தலைப்பிற்கு என்ன அழகு சேர்க்க முடியுமோ சேர்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன வாழ்த்துகளும் குறிப்புகளும் கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம்.
முதல்ல இந்த நல்ல பையன் மாதிரி இருக்கிறான்னு சொன்னதை நான் திருப்பி எடுத்துக்கிறேன்.
அம்மா, இந்த மென்மை போதுங்களாம்மா?
யாரையும் ரொம்ப மென்மைதான் இல்ல, யாரையும் ஆளை பார்த்து நம்ப கூடாதுங்கிறத இன்னைக்கு நான் பாடம் கத்துக்கிட்டேன். ஊரு நன்னிலம், நல்ல பையன்தான். ஆனா அதிரடியா இறங்கி களத்துல இறங்கி ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்கிற மாதிரி பேசிட்டாப்ல. நிறைய கருத்துக்கள், நிறைய பட்டிமன்ற பேச்சுக்களை நிறைய கேட்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படியே அந்த செந்தமிழ் நடை, அப்புறம் வந்து பேச்சு வழக்கு நடை, இதுல இருந்து அதுல அந்த மாறுறது வந்து சாமானியம் இல்லை இந்த வயதுல. பெரிய பேச்சாளர்களே அது தடுமாறுற இடம். அதை ரொம்ப லாவகமா செஞ்சீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
என்னுடைய ஒரு சிறிய ஆலோசனை, நிறைய பொருளாதாரத்தை பத்தி மட்டுமே அதிகமாக வந்தது. நல்ல வேளை கடைசியில ஆண்களுக்கும் ஒரு புத்திமதி சொல்லிட்டு போயிட்டாரு, இல்லைன்னா அந்த பக்கம் பேசுற மாதிரியே இருந்திருக்கும். மாண்பு என்பது பொருளாதாரத்தை மட்டும் மையப்படுத்தி வருவது இல்லை, அதை தாண்டி நிறைய இருக்கிறது. அந்த நல்ல விஷயங்களும் சொன்னீங்க நிறையா. வாழ்த்துக்கள்பா, நல்லா பேசுனீங்க, நன்றி.
நன்றிங்கம்மா.
அடுத்த நபருக்கான எண்ணை எடுத்து விடுவோமா? எண் நான்கு. நன்றி. எண் நான்கு, நான்கிற்குரிய போட்டியாளர்
எண் நான்குக்கான போட்டியாளர் அ ஷர்மிளா பானு, திருவள்ளூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, புதுச்சேரி.
வாங்க. ஷர்மிளா பானு, தயாரா இருக்கீங்க, ஆயத்தமா இருக்கீங்க, எந்த தலைப்பு வந்தாலும் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறீர்கள். பார்ப்போம் உங்களுக்கான தலைப்பு என்ன.
இவருக்கான தலைப்பு பொறுத்து ஆற்றும் பண்பே தலை. ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குறள்.
நான் பொறுத்து வரேன். ம், வாழ்த்துக்கள்.
சொல்லும் பொருளும் சொல்கின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என்று பகுத்தாய்ந்து தேர்வு செய்வதற்காக பொறுமையாக காத்திருக்கும் நடுவர்கள் அவர்களுக்கும் அவையோர் அவர்களுக்கும் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று, எனது சாம்பலிலும் தமிழ் மணம் வீச வேண்டும் என்று என் உமிழ் நீரும் தமிழ் நீராய் சுரக்க செய்திருக்கும் என் அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இன்று நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு பொறுத்தாற்று பண்பே தலை. முதலில் இந்த தலைப்பினை தேர்வு செய்தமைக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன் தெரியுமா? இன்றைய அவசர உலகில் மனிதர்கள் மத்தியில் பிறர் பேச்சிலும் செயலிலும் நடத்தும் விதத்தை மறைத்து வாழ்வதே மா பண்புதான் பொறுத்தாற்று பண்பு. சற்று யோசியுங்கள். இன்றைய அவசர உலகில் பொறுமையே பொறுமை இழுக்கும் வகையில் தான் தற்போது நம் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று பொறுமை. தாயின் பத்து மாத பொறுமை மழலையானது, கல்லின் பொறுமை கருவறை சிலையானது, மழைத்துளியின் பொறுமை முத்தானது, புத்தரின் பொறுமை ஞானம் கிடைத்ததா. பொறுத்தாற்று பண்பினால் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்று பண்பே தலை. ஒருவர் மற்றவருக்கு செய்த தீங்கிற்காக அவருக்கு உடனே தண்டனை வழங்க வேண்டும் என்பதை விட்டு நாம் அதை பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். தற்காலத்தில் ஒருவர் மற்றவருக்கு சிறிய தவறு செய்தால் கூட உடனே தண்டனை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. ஆனால் திருவள்ளுவரோ எவர் ஒருவர் மற்றவரின் தீங்கினை பொறுத்துக் கொள்கிறாரோ அவரே தலை சிறந்த பண்பு என்கிறார். நாம் நிராகரிக்கப்பட வேண்டிய இடத்தில் நம் கோபம் கொள்வதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச் சிறந்த பதிலடியாகும். கோபம் என்றும் நெருப்பில் தண்ணீர் என்று பொறுமையால் நம் அனைவரும் அணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் தனிநபர் தொடர்பு உருவாகி நம் உலகம் முழுவதும் அமைதி பூங்காவாய் காட்சியளிக்கும். நாம் இப்பொழுது அறிவியல் உலகில் இருக்கிறோம். நாம் பத்து நிமிடம் கோபம் கொள்வதால் நம் உடல் அதை சரி செய்வதற்காக எட்டு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆகையால் நம் பொறுமையுடன் இருப்பதால் நமது உடல் நலத்திற்கும் மன நலத்திற்கும் மிக முக்கியமான ஒன்றாகும்.
நாம் அதிகம் கோபம் கொள்ளும் பொழுது நம் கோபம் கண்ணை மறைக்கும் என்பார்கள். ஆம், அதுவும் உண்மைதான். அறிவியல் ரீதியாக எவர் ஒருவர் அதிகம் கோபம் கொள்கிறாரோ அவரது பார்வை திறன் குறையும் என்பதே உண்மை. ஆகையால் பொறுமையை இழக்காமல் பொறுமையுடன் இருந்து இருப்பதே பொறுத்தாற்று பண்பே தலை. இவ்வளவு நேரம் எனக்கு பேச பொறுமையுடன் காத்திருந்த நடுவர்கள் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆற்றுப்படுத்திக்கிட்டீங்களா? இப்போ இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. உங்களுக்கு என்ன குறிப்புகள், வாழ்த்துக்கள் அப்படின்றத நம்ம நடுவரிடம் கேட்கலாம்.
பொறுமை பற்றி ரொம்ப பொறுமையாக எடுத்து சொன்னீங்க, நன்றி. ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தீங்கம்மா. குறித்த நேரத்தோட சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் உங்கள் குறைபாடு இல்லை இல்லையா? ஆ சரி, வாழ்த்துக்கள்மா.
அது குறைபாடு இல்லை.
நன்றி.
எட்டு. நன்றி.
யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்று ஈற்றடியை கொடுத்தான். வள்ளுவன் தெய்வ புலவன் அல்லவா? அவன் அனைத்து அறங்களையும் ஆராய்ந்து பார்த்து அதில் வாய்மைதான் சிறந்த அறம் என்ற ஈற்றடியை வாய்மை என்ற அதிகாரத்தின் முற்றுப்புள்ளியாக வைக்கின்றான். தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைக்கு அதில் அனைத்து சத்துக்களும் உள்ளன. தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைக்கு வேறு எந்த உணவும் தேவையில்லை. அதுபோல வாய்மை என்ற அறத்தை கடைபிடிப்பவனுக்கு வேறு எந்த அறமும் தேவையில்லை. வாய்மை அறம் உடையவன் தானம் தவம் ஏனைய அறங்களை உடையவனை காட்டிலும் மேலான பயனை அடைதல் உறுதி.
எனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, என் எதிரிக்கு இரண்டு கண்களுமே போக வேண்டும் என்பதே இன்றைய நிலை. யாரோ ஒருத்தர் ஏதோ செய்துவிட்டார் என்பதற்காக அவருக்கு எதிராக நாம் செய்ய நினைக்கும் செயல் இறுதியில் நமக்குதான் தீமையை விளைவிக்கும். அது எப்படி? எப்பொழுது நாம் இன்னொருவருக்கு எதிராக செயல்படுகிறோமோ அப்பொழுதே நம் வாழ்க்கை நம் கையில் இல்லை. மாறாக நம் எதிரி நம் சிந்தனையில் உட்கார்ந்து கொண்டு நம்மை செலுத்தத் தொடங்கி விடுகிறார். எந்த அளவிற்கு நாம் இன்னொருவருக்கு தீங்கு செய்ய நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு அவருக்கு நாம் அடிமையாகிறோம். நம் சக்தி, புத்தி, ஆற்றல் ஆகியவை எதிரிக்கே என்பதை விசுவாமித்திர மகரிஷியைப் போல செலவிடுகிறோம்.
மனிதனின் ஆறாம் அறிவுதான் அவனை பகுத்தறிவுள்ளவனாக மாற்றுகின்றது. நடுவர் அவர்களே, முதலில் பகுத்தறிவு என்பது எது, நல்லது எது, கெட்டது எது என்று அறிந்து அதன்படி வழி நடக்க வேண்டும். இந்த பகுத்தறிவினை வைத்து மனிதன் ஆக்கவும் செய்கின்றான், அழிக்கவும் செய்கின்றான். ஆக்க அறிவினை விட அழித்தல் அறிவினால்தான் இந்த மனித சமூகமே பாழ்பட்டு கொண்டிருக்கின்றது. அணுவை பிளக்கலாம் என்பது மெச்சத்தக்கது. ஆனால் அதே அணுவை வைத்து அணுகுண்டை உருவாக்கி மனித குலத்தையே அழிக்கலாம் என்பது எவ்வளவு நாச வேலை நடுவர் அவர்களே.